mithunamrasi யாருடைய சிபாரிசும் இல்லாமல் தன்னுடைய தனி திறமையால் முன்னேறி கொண்டிருக்கக்கூடியவங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி நேருக்கு நேர் நின்று சமாளிக்கக்கூடியவங்க. பிரச்சனையை கண்டெல்லாம் பயப்படவே மாட்டாங்க. அன்புக்கு அடிபணிஞ்சவங்க. புத்தி சாதுரியத்தில் சாமர்த்தியமாக செயல்படுறதுல இவங்களை அடிச்சுக்க ஆட்களே கிடையாது. அதாவது மிதுன ராசினா சும்மாவான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு நிகர் இவங்களாக தான் இருப்பாங்க. புத்தி இருக்கவன் பொழைக்க மாட்டான்னு சொல்கிற மாதிரி தான் ரொம்ப புத்திசாலி தான். என்ன பண்ணுறாங்கன்னா மற்றவங்களுடைய வாழ்க்கை நிலைக்கு அழகாக அறிவுரை கொடுப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை நிலையை இப்படி மாற்றுங்கப்பா, அப்படி மாற்றுங்கப்பா, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு திட்டம் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் இதை இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல சோம்பேறிகள். ஓகேவா? மற்றவங்க எல்லாருமே இந்த மிதுன ராசிக்காரங்கிட்ட நான் வந்து ஆலோசனை கேட்பாங்க. ஆனால் தன்னுடைய வாழ்க்கையை பார்த்தாக்க ஜீரோவாக வச்சுருப்பீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஏன் மிதுன ராசிக்காரங்களே அவன் புத்தி இல்லையேன்னு சுற்றிக்கிட்டு இருக்கான், இவ்வளவு புத்திசாலியாக இருந்தும் உங்களுடைய வாழ்க்கை நிலை இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டவுன் ஸ்டேஜ்லேயே வச்சுருக்கீங்க. காரணம் அது இது. சிந்தனை கரெக்டாக முடிவெடுத்து அழகாக காய் நகர்த்தி போவீங்க. கடைசி நேரத்தில் ஒருவேளை இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு சொல்லிட்டு உங்கள் புத்தி உங்களை ட்ரிகர் பண்ணி விட்டுரும். ரெண்டு புத்தி இருந்தால் இப்படித்தான் போல. ஆனாலும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. கஷ்ட காலமாக இருந்தாலும் சரி, அல்ல நஷ்ட காலமாக இருந்தாலும் சரி, உயர்வான இடத்துல வாழ்ந்தாலும் சரி, நீங்கள் எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருப்பீங்க. எல்லாரையுமே ஒரே மாதிரி தான் நடத்தக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மிதுன ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நேரம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்னவோ இனி உங்களுடைய தலைவிதி மாறப்போகுது. காரணம் கேட்டிங்கன்னா இந்த மார்ச் மாதத்துல நிறைய கிரகங்கள் மாற்றமாக போறாங்க. அந்த மாற்றம் தான் உங்களுடைய தலைவிதியை மாற்றி எழுத போகுதுங்க. நல்ல வகையிலையா இதை விட மோசமாவான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல வகையில தாங்க. அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. மிதுன ராசினாவே இதில் எந்தெந்த நட்சத்திரங்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே நம்ம சொல்லக்கூடிய இந்த பொது பலன்கள் பலித்தமாகும். mirugasirisham நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், thiruvathirai நட்சத்திரம், punarpoosam நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளும் எடுத்துக்கிட்டோம்னாக்கா உங்கள் ராசியில நிலத்துக்கு சொந்தக்காரன் செவ்வாய் பகவான் இருக்காருங்க. சுகஸ்தானத்துல கேது பகவான், பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான், அவர் கூடவே சந்திர பகவான், அவர் கூடவே சனி பகவான், மூணு பேரும் கூட்டணியில் நிற்கிறாங்க. அடுத்து தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் rahu பகவான், சுக்கிர பகவான், budhan பகவான் இவங்க மூணு பேரும் கூட்டணியில் நிற்கிறாங்க. அடுத்ததா ஐன ஜைன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வலம் வராருங்க. இதை தொடர்ந்து கிரக மாற்றம்னு பார்த்தோம்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரம் ஆயிட்டாருங்க. ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு budhan பகவானும் வக்ரம் ஆயிட்டாரு.
பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ர நிலையில் இருக்கக்கூடிய budhan பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு budhan பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஸோ அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா budhan பகவான் தான் மாற்றத்தை கொடுக்குறார். ஸோ உங்களுடைய அதிபதியுடைய இந்த மாற்றம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது? எல்லாருமே ஈஸியாக நண்பர்களாக மாறக்கூடிய திறமை கொண்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த வீண் மனக்கவலைகள் நீங்குது. எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்தாலும் சரிங்க, அதில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். ஒதுங்கி இருந்தவங்க கூட இப்போ உங்ககிட்ட வந்து உதவி கேட்டு நிற்பாங்க. உங்களை ஒதுக்கி வச்சவங்க உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. சுற்றமும் நட்பும் உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக மாற்றி வைக்கும். இருந்தாலும் சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், எல்லா உறவுகள்கிட்டையுமே மிதுனம் வந்து கவனமாக இருக்கணும். வீண் அலைச்சல் மறைந்து பயணங்கள் போவீங்க. அந்த பயணங்களின் போது மட்டும் எச்சரிக்கை தேவைங்க. அந்த பயணங்களால் நமக்கு சாதகமான பலன் உண்டா, இல்லை நம்ம போனால் அந்த வேலை நமக்கு முடிஞ்சு வருமா, இல்லை இன்னைக்கு போகலாமா, இல்லை நாளைக்கு போகலாமா, இந்த மாதிரி யோசனைக்கு அப்புறம் தான் பயணம் மேற்கொள்ளணும். சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மிதுன ராசி ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ என்ன தொழில் செஞ்சாலும் சரிங்க, என்ன வியாபாரம் பார்த்தாலும் சரி, அதில் இருந்து வந்த மந்த நிலை மாறப்போகுது. இத்தனை நாளாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக இருக்க போகுதுங்க. வியாபாரத்தை விட்டுறலாம் அப்படின்லாம் கூட சில நேரம் நினச்சிருப்பீங்க. அது எல்லாம் அந்த மாறப்போகுது, அந்த நிலை எல்லாமே மாறப்போகுதுங்க. நீ அடித்து தூள் கலப்ப போகிறீங்க. வருமானத்துக்கு ஒரு குறையுமே இருக்காது. புதிய முயற்சிகள் கூட வெற்றியை கொடுக்கும். வாடிக்கையாளர்கிட்ட வந்து வந்த வாக்குவாதங்கள்லாம் மறையுதுங்க. அதெல்லாம் இனி வந்தாலும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து நடந்துக்கோங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேல் அதிகாரிங்க கிட்ட கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட எந்த ஒரு வாக்குவாதம் பண்ணாமல் அனுசரித்து நடந்துக்கோங்க. இப்போ மிதுன ராசி என்ன கேட்பீங்க, அப்போ மேல் அதிகாரிங்க வந்து எடக்கு முடக்கா பேசுவாங்க, கூட வேலை பார்க்குறவங்க எனக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கெடுதல் நினைப்பாங்க, அப்புறம் எதுவும் பேசக்கூடாதாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேணாங்க. பகைங்கிறது உங்கள் மனசில் இருந்தாலுமே அதை வெளிக்காட்டாதீங்க. அவங்க பண்ணுறதை பண்ணட்டும். அவங்களுக்கு கெடுதலே பண்ணாலும் சரி, உங்ககிட்ட வீண் வாக்குவாதம் பண்ணாலும் சரி, நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னாக்கா அவங்க பண்ண தப்புக்கு கூட உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வந்துடும். இப்போ ஒருத்தன் நம்மளை வந்துட்டு கெடுக்கணும்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் கத்துறான்னு சொல்லிட்டு நம்மளும் கத்தணும்னா அது நமக்கு தான் பாதிப்பை உண்டாக்கும். இந்த பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, மழையை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தான் நஷ்டம், மழைக்கா நஷ்டம்னு சொல்லுவாங்க. நீங்கள் மழை மாதிரி அமைதியாக இருங்க. மற்றவங்க எல்லாருமே அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தான் வாய் வலிக்கும். அதை அவங்கள பார்த்து கத்தி உங்களை வந்துட்டு அசைக்கவே முடியாதுங்க. பயம் வேண்டாம், வெற்றி தொடரும். அதே மாதிரி யார்கிட்ட பேசினாலும் சரி அமைதியை கடைபிடிக்கணும். இதுவே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அமைதி ஏற்படும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்டையும் நிதானமாக பேசி பழகுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணாலும் சரி பரவாயில்ல, நீ பேசுறியா பேசிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டு ஒதுங்கிருங்க. அதாவது குடும்பத்திலேயே விருந்தினருடைய வருகை வந்து உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டு கேஸ் வழக்குகளை உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பயம் வேண்டாம். அதே மாதிரி ஏதாவது ஆயுதம் பயன்படுத்துறீங்க, தீ சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கீங்க, பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா கிச்சனில் வேலை செய்யும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க பேச்சை கேட்டு எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். ரொம்ப புத்திசாலித்தனமாக மிதுன ராசிக்கார பெண்கள் எல்லாத்தையும் குறைய சொல்ல முடியாது, ரொம்ப புத்திசாலிங்க தான். ஆனால் மற்றவங்களோட சூழ்ச்சி வலையில் நீங்கள் சிக்கிரக்கூடாது. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், யாருக்கும் இடம் கொடுக்காதீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களாவே இருக்கட்டுங்க, யார் பேச்சையும் கேட்காதீங்க. உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ, உங்கள் புத்திக்கு என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேட்டு அதுபடி நடந்துக்கோங்க. இந்த மாதத்தில் வீண் அலைச்சல் செலவு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கனால எல்லா விதங்களையும் கவனம் தேவை. அடுத்து கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய விஷயத்தில் கவனமாக இருங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அதிர்ஷ்டம் கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் மிதுன ராசிக்காரங்க வெளியூர் பயணம் போகிறது தள்ளி போகிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. அடுத்து அரசியல் துறையில் இருக்கவங்க உங்களுடைய புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். போட்டிகளையும் பொறாமைகளையும் நீங்கள் சந்தித்தாலும் பொறுமையாக செயல்பட்டீங்க அப்படின்னா அழகாக சமாளித்து அதை விட்டு ஓடிடலாங்க. உங்களுடைய சமயோக புத்தினால பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சுக்க போகிறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி பற்றின எண்ணம் அதிகமாகும். கூடுதல் மதிப்பெண் பெற படிப்பில் வேகம் காட்டுவீங்க. இப்போ புரியுதுங்களா? எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்ட காலமாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் புத்தியை மட்டும் பயன்படுத்தினா மிதுன ராசி அழகாக அதிலிருந்து வெளியே வந்துடலாம். ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை மற்றவங்களுக்கு எப்படி நீங்கள் தீர்த்து கொடுக்கறதுக்கு பல வழிகளில் யோசிப்பீங்களோ அந்த மாதிரி உங்களோட பிரச்சனையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் உங்களுக்காகவும் திட்டம் தீட்டுங்க, செயல்படுத்துங்க, வெற்றி நிச்சயம். மேலும் சொல்லணும்னாக்கா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சம்பவங்கள் நிகழும். இந்த மாதத்தில் அந்த சம்பவங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தாங்க கொடுக்கும். குறிப்பாக உங்களுடைய ராசியில் பத்தாவது வீட்டில் சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருக்குதுனாக்கா வேலை தொழில் தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் முன்னேற்றம் ஏற்படும், லாபம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து பெரிய இலக்கை அடைவதற்கான சில தியாகங்களை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையும் எவ்வளவு உங்களுக்கு ஒரு கஷ்ட காலம் வந்தாலும் சரி, அவசர முடிவெடுக்கிறத மட்டும் தவிர்க்கிறவங்க. பொறுமையும் நிதானம் மட்டும்தான் மிதுன ராசிக்கு என்றைக்குமே பலன் கொடுக்கும். அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் குடும்பத்தோட எங்கேயாவது வெளியில் போயிட்டு வர்றதுக்கு திட்டம் தீட்டுவீங்க. அப்படி பயணம் போகிறீங்க அப்படின்னாக்க அந்த பயணத்தின் போது ரொம்ப கவனமாக இருங்க. திரும்பவும் சொல்கிற மிதுன ராசிக்காரங்க, இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு வர வரவேண்டிய வாய்ப்பை கைவிட்டுறாதீங்க. அதே மாதிரி இருந்தால் பார்த்துக்கலாம், இப்போ பார்த்துக்கலாம், அப்போ பார்த்துக்கலாம், அந்த பேச்சுக்கு இடமே இருக்கக்கூடாதுங்க. அப்படி வரக்கூடிய வாய்ப்பை விட்டுட்டீங்க அப்படின்னா அது திருப்பி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் அதிர்ஷ்டம் ஒரு டைம் தான் உங்களுக்கு கதவை தட்டும், அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கணுங்க. தொழில் வணிகம் இந்த மாதிரியான விஷயங்களை முன்னேற்றம் இருக்கும், கவலையே வேணாம். மேலும் இந்த மாதத்தில் நிதி நிலைமை ரொம்ப நல்லா இருக்குங்க. செலவுகள் கட்டுக்குள்ள வருது, வருமானம் பெருகும். நிதி ரீதியாக எந்த ஒரு கஷ்டமும் இந்த மாதத்தில் மிதுன ராசிக்கு வராது. அதே மாதிரி எந்த விதமான சர்ச்சையிலிருந்து விலகி உங்களுடைய இலக்குகள் மட்டுமே கவனம் செலுத்துங்க. குறிப்பாக மற்றவங்களோட பிரச்சனையை தலையிடுறதை சுத்தமாக மிதுன ராசி தவிர்த்தரணுங்க. எந்த ஒரு பெரிய பெரிய விஷயத்தையும் சரி செய்யறதுக்கு முன்னாடி பல டைம் யோசிச்சு தாங்க பண்ணணும். புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணுறதா இருந்தாலும் சரி உங்களுடைய நல்லதுக்கு நினச்சி தாங்க நீங்கள் பண்ணணும். உங்களுடைய நலம் விரும்பிகள் அவங்ககிட்ட ஆலோசனை கேட்கறது நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும், நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி காதல் துணை அல்லது துணைவருடன் ஏதாவது ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா அதை பேசி தீர்த்துக்கோங்க, விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. குடும்ப பிரச்சனைகளில் பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்த்து கொள்ள போறீங்க. குடும்ப சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாகவும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மேலும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உறவுக்காரர்கள்கிட்டையும் சரி பண விஷயத்திலும் சரி கவனமாக இருக்கணும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியும். மாதத்துடைய தொடக்கத்தில் வணிகத்தில் லாபம் பெறுவீங்க. நீங்கள் முன்னாடி செய்த முதலீடு கூட இப்போ உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். திடீர் பண ஆதாயம் ஏற்படும். வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கவனம் தேவைங்க. கோபத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, அது ரொம்ப அவசியம். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தொடர்பான திட்டங்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. பணம் அப்படிங்கிறது எதிர்பாராத வகைகளில் உங்களுக்கு வந்து சேரும். குழப்பமான சூழ்நிலை மறையுதுங்க. உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப அவசியம். காதல் உறவு பரஸ்பர நம்பிக்கையும் நெருக்கமும் அதிகமாகும். காதல் தொடர்பாக உங்களுக்கு இருந்து வந்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. இந்த காதல் உறவு கல்யாணத்துக்கு முன்னேறி போகும். உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்கா தனியார் துறையோ அரசாங்க துறையோ வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு சுயதொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு கைவினை பொருட்கள் மற்றும் தையல் கலைகள் ஈடுபடக்கூடிய பெண்மணிகளுக்கு அதிக ஆர்டர்கள் கிடைக்கும். குடும்ப தலைவர்களை பொறுத்த வரைக்கும் கணவர் வழி உறவுக்காரர்கள் உங்களுக்கு இந்த தொல்லைகள் இனி இருக்காது. அவங்களே ஒத்துப்பாங்க, அவங்க செஞ்ச தப்பு தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டு உங்களோட மதிப்பும் மரியாதையும் கூடுங்க. இதனால் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் பணத்திற்கான முன்பணம் கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் நல்ல சம்பளம் கிடைக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வகுப்புல அமைதி காப்பது ரொம்ப நல்லது. உடல் நலம் ரொம்ப சீராக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா புதன்கிழமைகள் தோறும் சீனிவாச பெருமானுக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்ய செல்வ செழிப்பு மேலோங்கும், வாழ்க்கை வளமாக மாறுங்க. இதை தொடர்ந்து நட்சத்திர பலன்கள் பார்த்தோம்னா mirugasirisham நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசியில் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நிறைய மறைமுக எதிர்ப்புகள் இத்தனை நாட்களாக இருந்திருக்கும். அது எல்லாத்தையுமே இப்போ கண்டுபிடிச்சு அதை சரி செஞ்சுக்க போகிறீங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வங்கி கடன் உதவிகள் இப்போ கிடைக்கும். புதிய முயற்சிகளை கூட வெற்றி உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. இத்தனை நாளாக உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை மற்றவங்க தட்டி பறிச்சிருப்பாங்க. இனி உங்களுக்கான வாய்ப்புகள் உங்களை மட்டுமே வந்து சேரும். நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டி இருக்குங்க இந்த மாதத்தில். அடுத்து thiruvathirai நட்சத்திரம் பண வரவுகளிலும் சரி திட்டங்களிலும் சரி உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறைந்து உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. தேவையற்ற வாக்குவாதத்தினால குடும்பத்தில் ஒற்றுமை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கனால அந்த வாக்குவாதம் பண்ணுறது சுத்தமாக விட்டுடுங்க. உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி நட்பு வட்டாரத்திலும் சரி உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு உதவிகள் கிடைக்கும். வேலை பார்க்குறவங்க கிட்ட தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால வேலை பார்க்கக்கூடிய இடங்களை அனுசரணையாக இருந்துக்கோங்க. அடுத்து punarpoosam நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் பெயர் புகழை காப்பாற்றிக் கொள்ள அதிக முயற்சிகளை மேற்கொள்வீங்க. எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையுமே வெற்றி அடைய செய்வீங்க. தடை தாமதங்கள் விலகுது. குடும்பத்துக்காக நிறைய செலவு செய்வீங்க. குடும்பத்துடைய சூழ்நிலை உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் பெருமாளை வணங்கி வர கடன் பிரச்சனைகள் தீரும், குடும்பத்தை மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னா புதன் மற்றும் வெள்ளி. இந்த இரண்டு நாட்களும் உங்களுடைய நல்ல தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. எங்கும் கவனம், எதிலும் கவனம். எதை செஞ்சாலும் சரிங்க, திட்டமிட்டு செயல்படணும். தேவையில்லாத வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. வெளியூர் பயணம் போகக்கூடாது. பண விஷயத்துல கவனமாக இருக்கணும். பழக்க வழக்கத்தில் கவனம் தேவை. இது எல்லாமே கடைப்பிடிச்சிட்டிங்கனாவே போதுங்க, நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க. mirugasirisham நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் நினச்சதை சாதிக்கிற வரைக்கும் இவங்களுக்கு தூக்கமே வராதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது லக்ஷ்மி நரசிம்மரை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் நடந்தேறும், செல்வ வளம் பெருகும். அடுத்து thiruvathirai நட்சத்திரம் எப்பவுமே அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு வாழக்கூடிய உங்களுக்கு பரிகாரம்னு கேட்டிங்கன்னா துர்க்கையம்மனை வழிபாடு செய்ய எல்லா விதங்களிலும் நன்மைகள் உண்டாகும், துன்பங்கள் விலகும். அடுத்து punarpoosam நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் புத்தி சாதுரியத்தை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய உங்களுக்கு பரிகாரம்ங்கிறது செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை varahi அம்மனை வழிபாடு செய்ய கஷ்டங்கள்லாம் மறையுங்க. உங்கள் கஷ்டங்கள்லாம் உங்களை விட்டு விலகி போகும். நிலைத்த செல்வத்தையும் நிலையான பெயரையும் புகழையும் varahi அம்மன் அருளிடுவாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே மிதுன ராசிக்கு இந்த மார்ச் மாதம் மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குங்க. அதெல்லாம் உணர்ந்திருப்பீங்க. முன்னாடியே சொன்னதுதாங்க, இந்த மாதிரி நீ என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், அது எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் வந்தால் மட்டும் போதும். சிவாஜி படத்தில் ரஜினி சொல்கிற மாதிரி நீங்கள் இந்த மாதத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதுங்க. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்காங்க. சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காதுங்க. வாழ்க வளமோடு நலமோடு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.